வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாகற்காய் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ எண்ணெய் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா வாசனையோடு நல்லா இருக்கும். இப்போ தேவையான கடுகு தாளிச்சாச்சு. கடுகு வெடித்து வரணும். இது ஈரம் போக தொடச்சிக்கிறோம் கரண்டியை. பாகற்காய் சாதம் வந்து ஃபுல் ஃபைபர் இருக்குது. வந்து உடம்புக்கும் நல்லது, விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் இருக்குது. சுகர் பேஷண்ட்டு சாப்பிடலாம். அது இதையும் 2-3 வெரைட்டியாக பண்ணலாம். நான் இன்றைக்கி பண்ணுறது ஒரு சிம்பிள் வெரைட்டியாக தான் பண்ணுறேன். ஒன்றும் இதெல்லாம் பண்ணலை, சாதாரண எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவா என்னன்னு பாருங்க, விருப்பப்பட்டால் செஞ்சு பாருங்க. இப்போ நல்லா வெடிக்கிறது. உடச்ச வெள்ளை உளுத்தம் பருப்பு இதில் போட்டுக்கிறோம். கடலை பருப்பு போட்டுக்கிறோம். நிலக்கடலை பருப்பு இப்போ இருந்து போடுறவா போடலாம். நான் 2 கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதில் போடணும் அப்படின்னா கொண்டக்கடலை போடலாம், வேக வச்சு கொண்டக்கடலை போடலாம். சிவப்பு கடலை, வெள்ளை கடலை இதெல்லாம் போடலாம். பச்சை பட்டாணி இருந்தால் போடலாம். கேரட் போடலாம். அதில் இதுமாரி சில காய்கறிகள் போடலாம், எல்லா காய்கறியும் போட முடியாது. இது கொஞ்சம் காரசாரமாக பண்ணிங்கன்னா இந்த கசப்பை எடுத்துரும். பச்சை மிளகாய் வச்சுட்டுருக்கேன், அது போடுறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் போடுறேன். இந்தமாரி வறுபடணும். வறுபட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே போடுறோம் நம்ம. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டாச்சு, தனித்தனியாக வதக்கணுங்கிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், பாகற்காய் புதி பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக இப்படி நறுக்கி வச்சுருக்கோம். இதை போட்டுப்போம் இதுவும் கூட. இப்போது இதில் பெருங்காய ஜலம் விட்டுக்கிறோம். இப்போ இது தேவையான வறுங்கிறதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டோம்.
மஞ்சப்பொடி போட்டுண்டாச்சு. தனி மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோம். இந்த ஃப்ளேவர்லேயும் பண்ணலாம், இல்லை மிளகு வாசனை பிடிக்குங்கிறவ தனி மிளகாத்தூள் போடுறதுல மிளகு போட்டு பண்ணலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் தான் நான் ஜீரகம் போட போகிறேன். இது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மாரி பண்ணும்போது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. இது கூடிய ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம் போடுங்க. இதெல்லாம் அடிஷ்னல் டேஸ்ட். இப்போ இது நல்லா குழவா வெந்து வரணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த புளி திக்காக கரைச்சி வச்ச புளி இருக்குது, புளி ஜலத்தை இதில் விடுறோம். கொஞ்சமாக வெல்லம் போடுறோம். நிறைய வேண்டாம், அதுக்கு கொஞ்சோண்டு போட்டால் போதும். இது இப்போ நல்லா குழவா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய பாவக்காய் சாதம் அதுக்கு வேண்டியதெல்லாம் வதக்கிண்டாச்சு. இப்போ இந்த சாதத்தை நம்ம ஆற வச்சுருக்கிற சாதத்தை இதில் போட போகிறோம். உதுத்து வச்சுருக்கோம் நல்லெண்ணெய் விட்டுண்டு. இது முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் பண்ணணும். நல்லெண்ணெயில் பண்ணினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வேறு எந்த காய்கள்லாம் இதுலலாம் சேர்க்கக்கூடாது. இது வந்து 90% இதில் பாவக்காய் இருக்கணும். அப்போ தான் அது பாவக்காய் சாதம். இது வந்து என்னென்னா கலரி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிடணும். அப்போ தான் ஊறின்னு இருக்கும். அவ்வளோதான். இது வந்து இதில் போட்டு கலரணும். இப்போ இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் விடுறோம். நல்லெண்ணெயை விட்டு பச்சையாக நல்லெண்ணெய் விடணும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லெண்ணெய் விட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலரணும்.
இது வந்து நல்லா காரசாரமாகவும் இருக்கும், கசப்பும் இருக்கும். தனியாக பாவக்காயை கொடுத்தா சாப்பிடாத குழந்தைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சாப்பிடும். இந்த பாவக்காயில் சில பேர் விதையெல்லாம் எடுத்து பொறுக்கி போட்டுருவா, அதுலேயும் சத்து இருக்குது. அதனால் அதெல்லாம் பொறுக்கி போடணுங்கிற அவசியமே கிடையாது. அது அதோட இந்த சாதத்தோடு சேர்த்து அதையும் சாப்பிட வேண்டியது. அதுவும் கருக்கு முறுக்குன்னு தான் இருக்கும். தேவைப்பட்டவா முந்திரி பருப்பு வச்சுருந்தேன்னா அதையும் போடலாம் தாளித்து. இதையே என்ன பண்ணுங்க, நீங்கள் தக்காளியை வதக்கி போடாமல் தக்காளி பேஸ்ட், தக்காளியை அரைச்சிட்டு விட்டும் பண்ணலாம். இல்லை பாதி அரைச்சி விட்டுண்டு பாதி வதக்கிண்டு அந்த மாரியும் பண்ணலாம். இதில் நான் புளிப்புக்காக கொஞ்சம் இதையும் போட்டுருக்கேன், புளிஜலமும் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயை பச்சையாக விட்டுண்டாச்சு. ஃபுல் முழுக்க முழுக்க இது நல்லெண்ணெய் சமையல். நல்லெண்ணெய் வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணு என்னென்ன இருந்தாலும் ஆற்றும். கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி மேலே எல்லாம் தூவிட்டு இருக்கலாம். எதையுமே நிறைய போடக்கூடாது. இதில் வந்து பாகக்காய் தான் நிறைய இருக்கணும். 90% பாவக்காய் இருக்கணும். ஏன்னா இது பாவக்காய் சாதம். பாவக்காய் தான் ஹீரோ இந்த சாதத்துக்கு. இப்போ நல்லா கலரியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு எடுத்து வைக்கிறோம். இந்த மாரி வச்சுட்டு ஊறணும். இப்போ இதை நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.